வணக்கம். மறைக்கப்பட்ட உண்மையை வெளிச்சத்திற்கு கொண்டு வரும் Makkal velicham செய்திகள். ராணிப்பேட்டை மாவட்டம் கலவை பஜார் வீதியில் Althaf hardware electrical and paints என்ற கடை செயல்பட்டு வருகிறது. 3 மாடி கொண்ட இந்த கடையில் பெயிண்ட், ஹார்டுவேர் பொருட்கள் மற்றும் எலக்ட்ரிக்கல் பொருட்கள் விற்பனை செய்யப்பட்டு வந்தது. இந்நிலையில் கடை விரிவாக்கப் பணிகளுக்காக வெல்டிங் வேலை செய்து கொண்டிருந்த போது அருகாமையில் இருந்த பில்லர் மீது தீ பற்றியதால் கட்டிடத்தின் பெரும்பாலான பகுதிகள் மளமளவென தீ கொழுந்துவிட்டு எரிய துவங்கியது. இதனையடுத்து தகவல் அறிந்து விரைந்து வந்த கலவை தீயணைப்பு துறையினர் தீயை கட்டுப்படுத்த போராடினர். இருப்பினும் அவர்களால் முடியாத காரணத்தினால் ராணிப்பேட்டை மற்றும் ஆற்காடு பகுதியிலிருந்து மேலும் 2 தீயணைப்பு வாகனங்களை வரவழைத்து சுமார் 2 மணி நேரம் போராட்டத்திற்கு பின்பு தீயை அணைத்தனர். தீ விபத்து குறித்து வழக்கு பதிவு செய்த கலவை போலீசார் விசாரணை மேற்கொண்டு வரும் நிலையில் தீ விபத்து காரணமாக கலவை செய்யாறு சாலையில் சுமார் 2 மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. இதன் காரணமாக இப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. செய்திகளுக்காக மதன்குமார். நன்றி.